Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். 2024 ஜூலை மாதம் ராசி பலன் பார்க்கறதுக்காக நம்ம கூட இருக்கிறது திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா. Bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாசம் அப்படிங்கிறது இரண்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தி தருகிறார். ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் மணி மந்திர ஔஷதத்திலே நல்ல வெற்றி. நிறைய நம்ம இறைவனை கும்பிடலாம், ஆனால் அந்த இறைவனை கும்பிட்டாலும் அந்த இறைவன் நமக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரு கிரக அமைப்பு வந்தால் தான் அனுகிரகம் செய்ய முடியும். அப்படியான அனுகிரகம் செய்யக்கூடிய அமைப்பு கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கு இந்த ஜூலை மாதம். அதனால இந்த ஜூலை மாதம் கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு அனுகிரகம் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது.
இந்த ராசிக்காரங்க திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருந்தா அவங்களுக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்குமா?
ஏழாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஐந்தாம் பாவத்திலே செல்வதனாலே திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது முதல்ல. அதே மாதிரி ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம். அதனால குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது இந்த மாதத்துல. அதனால கல்யாணத்துக்கும் சரி, குழந்தை பாக்கியத்துக்கும் சரி, இந்த மாதம் கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறது.
கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை எப்படி இருக்கும் இந்த மாசம் அப்படின்னு சொல்லுங்க.
ஏழாம் பாவாதிபதி சுக்கிரனுடன் சேர்கிறாரு. அதனால கணவன் மனைவியுடைய நல்ல அன்பு, புரிதல், ஒற்றுமை அதிகரிக்கும். வேற ஏதாவது விஷயமாக, ஏன்னா சனி பகவான் ஜென்மத்தில் இருக்கிறதுனாலையும் ஏழாம் பாவத்தினுடைய இடத்த அந்த அவருடைய நிரூபணம் இருக்கிறதுனால ஏதாவது கணவன் மனைவி கொஞ்சம் தனியாக தனியாக இருக்காங்க, மனஸ்தாபத்தினால பிரிஞ்சிருக்காங்க, வேலை நிமித்தமாக பிரிந்து இருந்தாலும் கூட அவங்களில் மறுபடியும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் இந்த ஜூலை மாதம் 2024 நல்லா இருக்கு. மறுபடியும் ஒன்று சேர்ந்து நல்லபடியானது ஒரு வாழ்க்கையை அவங்க லீட் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் நல்லா இருக்கு.
இந்த ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரம் எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. கடன் பிரச்சனை தீருமா?
இரண்டாம் பாவத்திலே இருக்கக்கூடிய ராகு பகவான் அவங்களுக்கு வந்து நல்ல பொருளாதார வளர்ச்சியை தருகிறார். முதல்ல ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அதை புத பகவான் இந்த மாசத்துல அவர் நல்லா முழுவதும் அங்கதான் இருக்காரு. அவர் கொஞ்சம் வக்கரம் அடைகிறாரு. அதனால சிலருக்கு கடன் வேண்டும்னு ஆசைப்படுறவங்களுக்கு கடனும் கிடைக்கும். அதே மாதிரி கடன் இருப்பவங்களுக்கும் சீரான முறையிலே அந்த கடனை அடைப்பதற்கான வாய்ப்புகளும் உருவாகுகின்றது. இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி தருகிறார்.
வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கும் புதுசாக தொழில் தொடங்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் எப்படிப்பட்ட நிலைமை இருக்கும் இந்த மாதம்? எந்தெந்த துறையில் அவங்க சிறந்து விளங்குவாங்க?
இந்த கும்பராசிக்காரங்களுக்கு புதிய தொழில் அப்படின்னு பார்த்தா வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அக்கௌண்ட்ஸு சார்ந்த துறை நல்ல அமைப்பில் இருக்குது. ஏன்னா புதன் 6ல் இருக்காரு. அதனால் அக்கௌண்ட்ஸு, பிஸ்னஸ், மேக்ஸ் இந்த மாதிரியான துறை செய்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம். அதே மாதிரி படிக்கணுங்கிறவங்களுக்கும் அதே விஷயத்தில் படிக்கக்கூடிய ஆர்வமும் அதிகமாக உள்ளது கும்பராசிக்காரங்களுக்கு.
இந்த ராசிக்காரங்க எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் இந்த மாசத்துலன்றத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
இந்த மாசத்துல ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கொஞ்சம் கொஞ்சம் சில விஷயங்கள்ல வக்ரத்துல போறதுனால சில விஷயங்களை சில தொய்வுகளை கொடுப்பாரு. கேது பகவானும் அஷ்டமஸ்தானத்துல போறாரு. அதனால உங்களுக்கு இந்த விஷயம் இந்த மாதம் கிடைக்க வேண்டும், உடனே கிடைக்குங்க கூட சில விஷயங்களுக்கு கொஞ்சம் கால தாமதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது.
அதுக்கான என்ன பரிகாரம் செஞ்சா அவங்களுக்கு சிறப்பா இருக்கும், இல்லை என்ன மாதிரியான தெய்வத்தை அவங்க வழிபட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல நல்ல பலன் கிடைக்கும்ன்றத சொல்லுங்க.
இந்த மாதத்துல அவங்க வந்து அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானுக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய பிள்ளையாரை வணங்குவது நல்ல சிறப்பு. விநாயகரை எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னா தினந்தோறும் காலையிலே விநாயகர் அகவல் ஔவையார் பாடின பாட்டு அதை பாடி வழிபாடு செய்யலாம். சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி சட்டத்தினுள்ளே சதாசிவம் காட்டி அப்படிங்கிறாங்க ஔவையார். அப்படின்னா அந்த மாதிரியான அந்த விநாயகர் அகவல் செய்து பாடலாம். அவருக்கு பிடித்தமான அருகம்பிள்ளை கொண்டு அவரை அர்ச்சனை செய்தாலே நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி விநாயகர் உகந்தமான நல்லதொரு 2 நாட்கள் வருகிறது. வளர்பிறையில் வரக்கூடிய சுக்கலபக்ஷ சதுர்த்தி இந்த ஜூலை 9ஆம் தேதி வருது. அதே மாதிரி என்றைய தினம் விநாயகரை வழிபாடு செய்தால் நம்மளுடைய சங்கடங்கள் போகுமோ அன்றைய தினம் அதுக்கு சங்கடஹர சதுர்த்தின்னு பேரு. அப்படியான சங்கடஹர சதுர்த்தி ஜூலை மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது. இந்த மாதிரி தினத்துல பிள்ளையாரை வணங்கி வாருங்கள், அனைத்து விதமான சங்கடங்களும் நிவர்த்தியாகும். bakthi மயம் நேயர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அத்துணை ராசிக்காரங்கள் Mesham, Rishabam, Midhunam, Kadagam, Simmam, Kanni, Thulaam, Viruchigam, Dhanusu, Magaram, Kumbam, Meenam அத்துணை பேருக்கும் இந்த ஜூலை மாதம் 2024 நல்ல ஒரு அமோக வளர்ச்சிகளையும் ஏற்றமான சூழ்நிலைகளையும் பலவிதமான நல்ல மாற்றங்களையும் வாழ்க்கையிலே நல்ல ஒரு வாழ்வாதார முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான இக வர சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும்படியாக எல்லாம் வல்ல உமையூர் பாகனை வணங்கி அமைகிறேன். ஓம் நவோ நவ பவதி ஜாயமானோ நாஹம் கேது ருஷஷாமேத்யக்ரேஹ பாகன் தேவேப்யோ விததாத்யாயன்ற சந்திரமாஹ ஸ்திரதி தீர்க்கமாயுஹு. சிவாய நமஹ.
ஜூலை மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து bakthi மயம் நேயர்களுக்கும் எங்கள் bakthi மயம் யூடியூப் சேனல் சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.